Irukankudi ஆலயத்தோட இன்றைய நிலைமை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த நிலைமைக்கு காரணம் ஃபர்ஸ்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. Irukankudi ஆலயத்தை பொறுத்தளவுக்கு அங்கு வந்து கடந்த ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகளாகவே பரம்பரை அறங்காவலர் முறை வேண்டான்னு நம்ம மக்கள் ஒரு முடிவெடுத்து குரல் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க.
ம்
பரம்பரை அறங்காவலர் முறை வே வேண்டாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி அங்கே எல காரணம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அங்கு தன்னை பரம்பரை அறங்காவலர் என்று கூறிக்கொண்டிருக்கும் ராமமூர்த்தி, சங்கையா மகன் மூர்த்தி, அவர் என்ன பண்றாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இவர் பரம்பரை அறங்காவலர் ஆன உடனேயே அந்த அந்த ஆலயத்தை சுற்றி நான் வந்து மிகப்பெரிய சீரமைப்பு பணி செய்கிறேன், கடைகளை மாற்றி அமைக்கிறேன்னு சொல்லி இவர் பலதரப்பட்ட கடைகள் நம்ம மக்களுக்கு இடையூறு விளைவிக்கிறதும் நம்ம மக்களோட வாழ்வாதாரத்தை அந்த ஊரை விட்டு அழிச்சிடணுங்கிற நோக்கத்திலும் இவர் செயல்பட ஆரம்பிக்கிறார்.
ம்
யாரு? இந்த ராமமூர்த்தி ஆரம்பிக்கிறார்.
ம்
ஆண்டாண்டு காலமாக கடை வச்சுக்கிட்டு இருக்கவங்களை பகுடி என்ற பேர்ல கடை வேணும்னா ஒரு லட்சம் கொடு, ரெண்டு லட்சம் கொடுலாம் கேட்டு வாங்கி இவர் வந்து அந்த மாரியம்மன் கோயில் வந்து சுற்றி உள்ள பகுதியை ஒரு இவரோட வணிகத்துக்கான ஒரு ஒரு இடமா அதை ரெடி பண்ணிடுறாரு.
ம் ம்
இதனால அங்க வந்து மிகப்பெரிய வந்து மக்கள் மத்தியில வந்து காழ்ப்புணர்ச்சி வருது.
ம்
அப்ப இவர் என்ன இங்க இருந்துகிட்டு இவ்வளவு பண்றாருன்னு சொல்லி இவங்க என்ன பண்றாங்கன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அரசாங்கத்துக்கு மனுக்களை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவது இந்த பரம்பரை அறங்காவலர் அறங்காவலர் எதுக்கு ஏன் அந்த மனு கொடுக்கறதுக்கு காரணம்னா, கடந்த இரண்டு அதிமுக ஆட்சியிலும் பரம்பரை அறங்காவலர் இங்கு கிடையாது.
ம் ம்
இந்த திமுக ஆட்சி வந்ததுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நீதிமன்றத்தில் சென்று இங்க இருக்கிற வந்து முக்கியமான நபர்களை இவர் சரி செஞ்சு இந்த ராமமூர்த்தி பரம்பரை அறங்காவலர் திரும்ப வாங்கிட்டு வராரு.
ம்
பரம்பரை அறங்காவலர் போடணும்னு. அப்ப வந்து இவர் எப்பயுமே மக்களுக்கு வந்து அங்க வந்து அந்த அவேர்னஸ் இல்ல.
ம்
இருந்தா அப்பயே இவர் நீதிமன்றத்துக்கு போறப்ப நம்மளும் போயிருப்பாங்க, இதை தடுத்து நிறுத்தி இருக்கலாம். அது வந்து கொஞ்சம் வந்து அந்த நேரத்துல நம்ம விழிப்பா இல்லைங்கிறதான் சொல்லணும்.
ம்
இந்த நேர காலகட்டத்தில் இவர் தொடர்ந்து என்ன பண்றாரு, இந்த மக்கள் வந்து அதிகமான அழுத்தங்களை இவருக்கு கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்ச உடனேயே இவர் என்ன பண்றாருன்னா, தன்னை பரம்பரை அறங்காவலர் பதவிக்கு எங்க ஆபத்து வந்துருமோன்னு நினைச்சு நம் மக்களுக்கு எதிரான பல செயல்களில் ஈடுபட ஆரம்பிக்கிறாரு.
ம்
இதற்கு இந்த மக்கள் இவரை பரம்பரை அறங்காவலர் இருக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு ஒரே ஒரு காரணம், ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி பதினாறு இவர் மீது irukankudi மாரியம்மன் ஆலயத்தில் இருந்த முடிக்காணிக்கை திருட்டு வழக்கு பதிவு செய்யப்படுது.
ம்
கிட்டத்தட்ட மூணு கோடி இருபத்தி ரெண்டு லட்சத்தி சில்லற ரூபாய் மதிப்புள்ள காணிக்கையாக செலுத்தப்பட்ட முடிகள்லாம் வந்து களவாடப்படுது, அதுவும் வந்து விற்பனை செய்யப்படுது.
ம் ம்
அதுல வந்து இவர் மீது வந்து வழக்கு பதிவு செய்யப்படுது.
ம்
நல்லா கேட்டுக்கோங்க, இறைவனிடம் சென்று நம்ம வந்து நம்மளோட காணிக்கையா செலுத்துற இந்த முடியவே ஒரு ஆலயத்தை பாதுகாக்க வேண்டிய ஒரு அறங்காவலர் குழு தலைவர், நிர்வகிக்க வேண்டிய ஒரு அறங்காவலர் குழு தலைவர் தலை மயிரையே கொள்ளையடிச்சிட்டு போறானா, கோயில்ல இருக்க நகைகள் இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்கோ, கோயிலோட சொத்துக்கள் என்ன நிலைமையில இருக்கோ, இனி அந்த கோயில்ல உண்மையிலே என்ன இருக்குங்கிறது யாருக்கும் தெரியல.
ம்
இல்ல எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாரான்னு தெரியாத அவ்வளவு நிலையில தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய மாரியம்மன் கோயில் இருக்கு.
ம்
அப்ப அந்த முடிக்காணிக்கை திருட்டுல கிட்டத்தட்ட பதிமூணு ஏழு கைது செய்யப்பட்டு எப்படி பார்த்தாலும் முப்பத்தி ஏழு நாள் இந்த ராமமூர்த்தி சிறையில் இருக்கிறார். முப்பத்தி ஏழு நாள் பரம்பரை அறங்காவலர் என்று கூறப்பட்ட இந்த ராமமூர்த்தி சிறையில் அடைக்கப்பட்டார்.
ம்
அப்ப சிறையில் இருந்து இவர் வெளியில வராரு.
ம்
அப்ப அந்த காலகட்டத்தில் இந்த மக்கள்கள்லாம் கொடுத்த ஊக்கங்கள் வந்து இந்த இந்த அதிகாரிகள் வந்து அந்த நேரத்தில் இருந்து குறிப்பா சொல்றேன் கேட்டுக்கோங்க, இந்த அவலத்தை வெளியில் கொண்டு வந்ததும் இதே வந்து ஐயோ அம்மா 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 மார் தேவமார் தேவமார் தேவமார்னு ஒருத்தர் அடிச்சுட்டு கதறிட்டு இருக்காரு, இதே சமூகத்தை சேர்ந்தவர் தான் இந்த அவலத்தை வெளியே கொண்டு வராரு.
ம் ம்
அப்பையும் ஏசி இருக்காங்க. அப்படிங்கிறப்ப நல்ல முறையில் அங்க போயிட்டு இருக்கு.
ம்
அந்த காலகட்டம் வரைக்குமே நல்லா தெரிஞ்சுக்கோங்க, முடிக்காணிக்க திருட்டு நடந்துருச்சு. ராமமூர்த்தி மேல வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டுட்டாங்க, அவர் சிறைக்கு சென்றுட்டார் முப்பத்தி ஏழு நாள். இது ஒரு பக்கம் ராமமூர்த்தியோட நிலவரம் போயிட்டு இருக்கு. இந்த சைடு ஆண்டாண்டு காலமாக நத்தத்துப்பட்டியில் இருக்கும் மறவர்கள் irukankudi மாரியம்மன் ஆலயத்திற்கு சாமி தூக்கி கொண்டு வருவதும், இங்கு இருக்கன்குடியில் இருக்கும் வந்து தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு பரிவட்டம் கட்டப்படுவதும், இவர்கள் வேப்பலை காப்பு சாத்துவதும் தொன்று தொட்டு ஆலயம் தோன்றிய காலத்திலிருந்து நடைபெறும் மரபு.
ம்
அங்க மேட்டுப்பட்டிக்காரர்கள் என்னைக்கு அவங்களுக்கு என்ன வந்து பாத்தியம், அதற்கு பக்கத்தில் இருக்கும் ஊருக்கு என்ன பாத்தியம்னா அனைத்து ஊர்களுக்குமான பாத்தியம் என்ன, அவர்களுடைய முறைகள் என்ன, யார் முரசு கொட்டுவது, யார் வந்து மேளங்கள் முளைக்கு வருவது, எல்லாம் பாரம்பரியமா ஒரு பிரச்சனை இல்லாம இத்தனை ஆண்டு காலமாக நடந்துட்டு வருது.
ம்
எப்ப இந்த ராமமூர்த்தியை அப்புறப்படுத்த வேண்டும் என்று மக்கள் எந்திரிக்கிறாங்களோ அப்ப இந்த ராமமூர்த்தி தன்னுடைய சுயநலத்திற்காக என்ன பண்றாருன்னா நத்தத்துப்பட்டியை சேர்ந்த ஒரு சில நபர்களை கையில் எடுக்கிறார். ஒரு சில நபர்களை கையில் எடுக்கிறார் என்றால் இப்பொழுது இப்ப பேசிக்கொண்டிருக்கும் இந்த இந்த நபர்களை, அதாவது இருக்கக்கூடிய இவங்களுக்கு சொந்தமா அவங்களுக்கு சொந்தமாங்கிற பேச்ச ஆரம்பிச்சு இப்ப அதெல்லாம் கிடையாது, கோயிலுக்கு யார் வேணாலும் போலாங்கிறது, அப்படி இப்படிலாம் பேச இந்த நபர்கள் உள்ளே வருகிறாங்க.
ம்
இவர்களால திருநெல்வேலி தூத்துக்குடியில எல்லாம் எதுவும் சாதிக்க முடியவில்லை.
ம்
அங்கிருந்து அப்படி பறந்து ஜெட் விமானத்துல வந்து இருக்கன்குடியில இறங்கி மாரியாத்த வர சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லி கூறி இங்கு மிகப்பெரிய ஒரு பதட்டத்தை உருவாக்குறாங்க.
ம் ம்
ஆனா அங்க நடந்தது என்னன்னா, அவர்களை ஒரு காலமும் அங்கு வாழும் பாரம்பரியமாக வாழும் தேவேந்திர குலத்தை சேர்ந்தவர்கள், நத்தத்துப்பட்டியை சேர்ந்தவர்கள் சாமி தூக்கி வர வேண்டாம், அவர்கள் இங்கு வந்து மண்டபப்படி என்று அந்த அவர்களுக்கு எந்தவித இடையூறும் விளைவித்தது கிடையாது. அந்த மக்களுக்கு எதிராக ஒன்றும் நடந்தது கிடையாது.
ம்
ஆனால் இவர்கள் என்ன பண்ணுகிறார்கள்னா, ராமமூர்த்தியின் தூண்டுதலின் பேரில் அங்கு வாழும் தேவேந்திரர்களுக்கும் அங்குள்ள ஊர் குடும்பர்களுக்கும் பரிவட்டம் கட்டுவதை தடை செய்ய வேண்டும் என்று நீதிமன்றத்துக்கு போறாங்க.
அப்ப ராமமூர்த்தி தூண்டுதல் பேர்ல ஒரு அஞ்சு பேர் கொண்ட நபர்.
ராமமூர்த்தி தூண்டுதலின் பேரில் தான் அங்கு அனைத்தும் நடக்கிறது.
ஆ ம்
அங்கு இருக்கும் மறவர்கள் அப்பாவி, தேவேந்திர குலத்தை சேர்ந்தவர்கள் மீது திட்டமிட்டு வன்மத்தை கக்க வேண்டும் என்று ராமமூர்த்தியின் வேலைதான் இது.
ம் ம்
அதற்காக ராமமூர்த்தி கையில் எடுத்திருக்கிறார் ஒரு அமைப்பை.
ம்
ஏன் இதே மண்ணில் பிறந்த ஆதிநாராயணன் இருக்காரங்க, ஆதிநாராயண அகமுடையர் ஐயா தேவமார் தேவமார் என்று கூவிக்கொண்டிருக்கிறீர்கள், உங்களுக்கு ஒரு குறிப்பு, ஆதிநாராயண அகமுடையர் அங்கு இருக்கிறார். அவர் அந்த மண்ணின் மைந்தர். அவர் அப்படி அங்கு ஒரு அசம்பாவிதம் அந்த சமூகத்துக்கு எதிராக நடக்குது என்றால் கொந்தளிச்சு வந்திருப்பார். அங்கு மகாராஜா போன்றவர்கள் இந்த இந்த விருதுநகர் மாவட்டத்துக்குள்ள இருக்கிறாங்க. இது இல்லாம கள்ளர் சமூகத்தை சேர்ந்த ஏகப்பட்ட தலைவர்கள் இருக்கிறார்கள். சரியா, அவங்க எல்லாம் வந்திருப்பாங்க. அவங்க எல்லாம் வரலைன்னா அங்க எந்த பிரச்சனையும் இல்லைன்னு அர்த்தம்.
இல்ல, அந்த தகவல் எல்லாமே நான் அந்த சம்பந்தப்பட்ட எல்லா தலைவர்களுக்கும் அனுப்பிச்சிருக்கேன் இதோட கலவரத்தை பத்தி. ம் ம்
எல்லாருக்குமே உண்மை நிலவரம் என்னன்னு தெரியும். அப்ப அதே நத்தத்துப்பட்டியிலிருந்து உயர்ந்த படித்து மிகப்பெரிய இடங்களுக்கு போனவங்க எல்லாம் இருக்காங்க. இந்த காலகட்டத்தில் இந்த பிரச்சனை நடந்து கொண்டிருக்கும் போது இவர் வந்து ஒரு நாள் செய்த தவறை இங்கிருந்து நத்தத்துப்பட்டியிலிருந்து ஒரு சில இளைஞர்கள் அங்கு வருகிறார்கள். அவர்கள் வந்து இவரை பார்க்க வருகிறார்கள். அங்கு காந்திராஜ் என்ற ஒரு பையன் கேட்கிறான், உங்களுக்கு அந்த பிரச்சனை தெரியும். அதற்காக அந்த காந்திராஜ் வெளியூரிலிருந்து ஆள் வரவழைக்கப்பட்டு படுகொலை செய்யப்படுகிறான்.
ம்
அந்த காந்திராஜ் படுகொலையில் ராமமூர்த்தியை குற்றவாளியா சேர்க்க வேண்டும் என்று மிகப்பெரிய போராட்டங்கள் நடக்கிறது. ஆக மொத்தம் முடிக்காணிக்கை வழக்கு ஒண்ணு, அதுக்கப்புறம் அந்த ஊர் இளைஞர்களை கொலை செய்த குற்றத்தில் சேர்க்க வேண்டும் என்று இரண்டாவது குற்றச்சாட்டு.
ம்
அது இல்லாமல் மூன்றாவது வீரச்செல்வி என்ற பெண்ணிடம் கடையை காலி பண்ணி அவரிடம் கடை கொடுக்கிறேன் என்ற பேரில் ஜாதியை சொல்லி அவதூறாக பேசி அது ஒரு பிசிஆர் வழக்கும் அவர் மேல் பதிவு செய்யப்பட்டு அந்த வழக்கையும் அவர் தன்னுடைய ஆளுமைத்தனத்தையும் ஆளுங்கட்சியை கொண்டும் அதை என்ன பண்றாரு, எம்எப் பண்ண வைக்கிறார். வழக்கு போட்டு இருபத்தி நாலு மணி நேரத்தில் நீதிமன்றத்தின் மூலம் வாங்கப்பட்ட வழக்கை இருபத்தி நாலு மணி நேரத்தில் எம்எப் பண்ண வைக்கிறாரு. ஆனா அது மீண்டும் இன்று இருபத்தி ஆறாம் தேதி இந்த செப்டம்பர் மாசம் ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றத்தில் வந்து எஸ்பி இடம் அது விசாரணை அறிக்கை சேர்த்து மீண்டும் வழக்கு வந்து பதிவு செய்ய சொல்லி அறிக்கை கேட்டிருக்காங்க.
ம்
அப்ப எவ்வளவு ஒரு ராமமூர்த்தி மேல குற்றச்சாட்டு, ஒரு தனி நபர்.
ம்
அப்ப எதுக்காக இந்த நபர் போராடுறாரு?
ம்
தன்னோட சுயநலத்துக்காக, தன்னோட வருமானத்துக்காக. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இங்கு எங்கிருந்து மறவர் தேவேந்திரகுல பிரச்சனை வந்துச்சு?
ம்
அப்ப நீங்க போய் எங்களுக்கு பரிவட்டம் கட்டக்கூடாதுன்னு கோர்ட்டுக்கு போனீங்க. எங்களுக்கு நாங்களும் நீதிமன்றம் ஜேசி கோர்ட்ல எங்களுக்கு ஆர்டர் ஆச்சு, ஆர்டர் ஆயிடுச்சு.
ஆமா, இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தேன்.
ஆர்டர் ஆனதை எடுத்து அப்பீல் போக சொன்னாங்க. யார் உங்களை அப்பீல் போக சொன்னது? போய் அதையும் நிறுத்துனீங்க. அவரவர்களுக்கான மரபு வழி வழிபாட்டு உரிமையை தான் கேட்டோம். நாங்க ஒன்னும் பாரம்பரிய உரிமையை தான் கோரணுமே தவிர புதுசா நாங்க பிறந்து முளைச்சு வந்துட்டோம் எங்களுக்கு பரிவட்டம் கட்டுலாம் நாங்க சொல்லல.
ம்
சரியா? அதே மாதிரி ஒரு சில வந்து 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 என்ன சொல்றது, நம்ம வாய் இருக்குங்கிற என்ன வேணாலும் பேசலாம்னு பேசிட்டு போயிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து ஏற்புடையதே கிடையாது. இந்த விருதுநகர் மண்ணில் தேவர், theyventhirakulam மற்றும் இதர சமூகங்கள் தாயாப்பள்ளி கடந்த இருபது ஆண்டு காலமாக எந்தவித வன்முறை இல்லாம தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. எப்ப இருக்கன்குடியில ராமமூர்த்தியை வெளியேற்றணும்னு ஒரு பிரச்சனை வந்துச்சோ, எப்ப ஒரு ஒரு குறிப்பிட்ட அமைப்பு அங்க உள்ள வந்துச்சோ, அதற்கப்புறம் தான் அங்கு வந்து இன இன மோதலுக்கான பதற்றம் அதிகமாகுது.
ஆ ஆ
இதை நீங்க யார்கிட்ட வேணாலும் விசாரிச்சுக்கோங்க. சரியா? இதுதான் உண்மை. அப்ப இவங்க எங்க போனாலும் தேவையில்லாத பேச்சுக்களை பேசிக்கிட்டு நாங்க எல்லை பிரச்சனையை பத்தி என்ன, எல்லை பிரச்சனை என்ன நடந்துச்சு, எல்லை வரையறுக்கப்படுது. வரையறுக்கப்படுறப்ப ஒரு வீடுகளை பிரிக்கிறீங்க, வீடுகளை பிரிச்சு கொடுக்கறப்ப ஒரு வீட்டோட பெட்ரூமை மட்டும் இன்னொரு வீட்டுக்கு சொந்தம்னு சொல்லி பட்ட பத்திரம் எழுதுனா அதை எப்படி ஏத்துக்க முடியும்? பெட்ரூம் உடைச்சா கொடுக்க முடியும்? அப்ப அது நடந்திருக்கு.
முடியாது.
சரி, அதை எதிர்த்து நீதிமன்றத்துக்கு போயிட்டாங்க. கஜெட்டர்ல பப்ளிசிட்டி பண்ணிட்டாங்க. கஜெட்டர்ல பப்ளிசிட்டி, அரசுதல் வந்துருச்சு. அரசு அரசுதல் வரட்டும், அரசுதல வந்து அரசு வந்து அதை நடைமுறைப்படுத்துச்சா?
இல்ல, கலெக்டரே உத்தரவு போட்டிருக்காருன்ற ஒரு வார்த்தையை தொடர்ந்து பயன்படுத்து.
கலெக்டர் உத்தரவு பிறப்பித்தார் என்றால் அதே கலெக்டர் நீதிமன்றத்தில் வழக்கு வரும்போது அந்த உத்தரவை நான் திரும்ப பெற்றுக் கொள்கிறேன்னு ஏன் வித்ரா பண்ணிட்டு போனாரு?
திரும்ப போடுறேன்.
அப்ப அவர் பக்கம் கரெக்டா இருந்தா கொடுத்திருக்க வேண்டியதானே.
ஆ.
ஏன்னா அங்கு மிகப்பெரிய ஒரு சமூகத்திற்கு எதிரான மிகப்பெரிய கூட்டு சதி நடந்துள்ளது. இது வந்து உண்மை. அப்பொழுது இருந்த அதிமுக அரசாங்கம் இருக்கும்போது அங்கு இருந்த இன்று அது பதவிகளில் இருக்கக்கூடியவர்கள் இந்த சர்வே நடக்கும் போது இதை திட்டமிட்டு சரியாக வந்து நேர்த்தியாக வந்து இதை வந்து செஞ்சிருக்காங்க. அதை அப்புறம் கண்டுபிடிச்சு அந்த பிரசிடென்ட் போயிட்டாரு.
ம்.
பிரசிடென்ட் போயிருக்காங்க, வரி கட்டலைன்னு சொல்லியிருக்காங்க. அதனால அது நீதிமன்றத்தில் இருக்கிறத ஏங்க நான் என்ன கேட்கிறேன், இன்னைக்கு வாய் கிளிய கிளிய பேசுறவங்க அந்த வந்து அந்த நிலம் வந்து அந்த சர்வே நம்பர் இருக்கன்குடிக்கு சொந்தமா நத்தத்துப்பட்டிக்கு சொந்தமான்னு சொல்றதுக்கு இவர் என்ன நீதிபதியா நீதி அரசரா?
ம். அது கோர்ட்ல வழக்கு வந்து.
அது நீதிமன்றம் முடிவு செய்யும்.
ம்.
அது வந்து யாருக்கென்று வந்து நீங்கள் நானும் சொல்ல முடியாது. அது வந்து முறையா வந்து இத்தனை ஆண்டுகளாக எப்படி இருந்துச்சு, என் naththathhpatti எந்த பஞ்சாயத்துக்குள்ள இருந்துச்சு, இதே இருக்கன்குடியில் வந்து வாக்களித்திருக்காங்க, இருக்கன்குடியோட ஒன்றி தான் இருந்திருக்கு. அது பிரிச்சு போகுது. பிரிச்சு போறப்ப வந்து ஒரு ஒரு எப்படி முறையான பிரி பிரி பிரிச்சு கொடுக்கணும்.
ம்.
நீங்க உங்க இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் செஞ்சிட முடியாது. அப்
இல்லை, இதுல என்ன ஒரு ஹைலைட் பண்றாருன்னா, முதல்ல irukankudi பஞ்சாயத்துக்குள்ளதான் வந்து பாத்தீங்கன்னா naththathhpatti மக்களே வந்து ஓட்டு பொருள்ல இருந்து ரேஷன் பொருட்கள்ல இருந்து எல்லாம் வாங்கியிருக்காங்க. ஆனா இப்ப தனியா அந்த ஒரு பெரிய ஊரானனால தனியா ஒரு ஊராட்சியா பிரிக்கிறது ஒரு இயல்பான ஒரு விஷயம் தான்.
சொல்லி கேட்டீங்கன்னா ஆர்வ கோளாறு.
ம். ம்.
அதாவது அந்த சமூகத்துல தன்னை எப்படியாவது ஒரு தலைவரா காட்டிக்கணுங்கிற ஆர்வத்துல என்ன பேசணும்னே தெரிய மாட்டேங்குது.
ம். ம்.
ஒரு விஷயத்தை உள்வாங்கி புரிஞ்சு பேசுவங்க தான் இந்த சமுதாயத்தை நிலைத்து இருக்க முடியும்.
ம்.
அதுலயும் தன்னை அதாவது ஒரு ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களை வந்து நீங்க வஞ்சிச்சா அது என் இதயத்தை பிழிந்து ரத்தத்தை எடுத்ததுக்கு சமம்னு சொன்ன அந்த முத்துராமலிங்க தே முத்துராமலிங்க தேவர் அவர்களின் பேரை வைத்துக் கொண்டு ஒரு மீடியான்னு வச்சுக்கிட்டு இவங்க அடிக்கிற கூத்து கொஞ்ச நெஞ்சம் கிடையாது.
ம். ம். ம்.
அதாவது கொஞ்சம் புரிதல் வேணும்.
ம்.
என்ன வேணும், அவங்க என்ன நடந்திருக்கு, அது எப்படி எப்படி ஆகும். irukankudi தான் irukankudi. நான் என்ன கேட்கிறேன்னு சொல்லிங்கன்னா, irukankudi எல்லைக்குள்ள இருக்கு, நத்தத்துப்பட்டின்னு பிரிஞ்சு போயிருக்கு. இங்க இருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் இருக்கிற ஒரு பஞ்சாயத்து, இங்க இருக்கிற ஒரு பஞ்சாயத்துல இருந்து இதை மட்டும் கட் பண்ணி மூணு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு கொண்டு போய் வந்து நாங்க சேர்த்துக்கிட்டோம்னு சொன்னா அதெல்லாம் ஏற்புடையதா?
கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட பொருந்தாத ஒரு விஷயத்த இல்ல அந்த மக்களை நம்புறாங்களே, இப்ப அதை எப்படி எடுத்துக்கிறேன்னு தெரியல.
அதாவது இல்ல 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 அதெல்லாம் யாரும் நம்பல. இந்த விஷயம் எங்க போகும், எப்படி நடக்கும், நீதிமன்றத்தில் எத்தனை காலங்கள் ஆனாலும் கண்ணா ராஜா நடக்காது நடக்காது. அதெல்லாம் வந்து நீதிமன்றத்தில் முறையான உத்தரவு. அது இருக்கன்குடிக்கே வந்து அந்த சர்வே நம்பர் கண்டிப்பாக மீண்டும் நீதிமன்றத்தால் மிகப்பெரிய வாதத்தின் அடிப்படையில், மிகப்பெரிய சட்ட ரீதியான அணுகுமுறையில், நம்மளோட நியாயமான கோரிக்கையின் அடிப்படையில் அது மீண்டும் வரும். அது நடக்காது ராஜா சொல்றாரு, நடக்காது நடக்காது, அதெல்லாம் நடக்கும்.
ம்.
அதாவது காலங்கள் மாறலாம், கோலங்கள் மாறலாம். நீங்க அந்த உருவாக்கி வச்ச வந்து ரெக்கார்டுகள்லாம் மாறாது. இடையில கூட தான் யூடிஆர்ல வந்து யூடிஆர் பட்டால எல்லாருக்கும் மாறிச்சு. ஒரு இடத்துல நின்னா அந்த அந்த பேரை போட்டு போனா எல்லாரும் யூடிஆர் பட்டால ஏத்தி விட்டு போயிட்டாங்க.
ம்.
அதுக்காக இதே நீதிமன்றம் தான் யூடிஆர் பட்டா வந்து செல்லாதுன்னு தீர்ப்பு கொடுத்துச்சு.
ம்.
அதாவது நீதி சாகாது.
ம்.
நம்ம இன்னைக்கு வந்து வான்னு கத்திக்கிட்டு தெரியலாம். ஒரு விஷயங்கள் தான்.
அதாவது அங்கு வந்து அமைதியான சூழல் வந்து தான் இருக்கு. இப்ப வந்து ராமமூர்த்திங்கிற நபர் இந்த ஒரு குறிப்பிட்ட சமூக அமைப்பை கையில் எடுத்து அங்கு மிகப்பெரிய பிரச்சனைகளை கிளப்பி விடுறாரு.
ம்
இப்ப என்னன்னா பரம்பரை அறங்காவலரை நீக்கு அப்படின்னு சொல்லி நாங்க கோரிக்கை வைக்கிறோம். இது வரைக்கும் நான் ஒண்ணு கேட்கிறேன், இதே வந்து இந்த மறவர் சமூகத்தை தான் கேட்கிறேன். ஏன்னா அங்க வந்து வந்து மற்ற இரண்டு சமூகங்கள்லாம் இன்னைக்கு தாயா பிள்ளையா இன்று வந்து இந்த சமூகத்தில் அவர்கள் கல்வியை நோக்கியும் பொருளாதாரத்தை நோக்கி இன்னைக்கு வந்து இந்த தென் மாவட்டத்தில் அந்த இரண்டு சமூகங்களும் எங்கேயோ போயிட்டாங்க. அவங்களாம் இனிமேல் வந்து இந்த குண்டு சட்டிக்குள்ள குதிரை ஓட்டிட்டு நான் ஆண்ட பரம்பரை, நான் அழிஞ்ச பரம்பரைல அவங்க பேச விரும்பல. இவங்களுக்கு நான் மறவர்களுக்கு கோரிக்கை வைக்கிறது கேட்கிற கேள்வி என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அங்க என்ன பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குன்னு யாருக்காவது உண்மை தெரியுதா?
ம்
ஒருத்தர் சொல்றாங்கன்னா அங்க என்ன, அங்க இருக்கிறவங்க தான் இந்த நிலைமையை வந்து உன்னிப்பா புரிஞ்சு நடந்துக்கணும்.
ம்
அங்கு பிரச்சனை எல்லை பிரச்சனைங்கிறது அது நீதிமன்றம் பார்த்துக்கிட்டோம்.
ம்
பரம்பரை அறங்காவலரை நீக்க சொல்லி நாங்க கேட்கிறோம். இதே மறவர்களுக்கு நான் இன்னொன்னு கேட்கிறேன், இது வரைக்கும் நான் வந்து இதுக்கு முன்னாடியும் கூட நான் அரசாங்கத்திட்ட வச்ச கோரிக்கையில அனைத்து சமூக கூட்டு பரம்பரை அறங்காவலர் குழு வைக்கணும் தான் கோரிக்கை வச்சோம்.
ம்
எங்களை மட்டும் கொண்டு போய் நிறுத்துன்னு நாங்க சொல்லல.
ம்
என்ன சொன்னோம், அங்க எத்தனை சமூகம் வாழ்றோமோ அந்த ஆலயத்தில் கூட்டு பரம்பரை அறங்காவலர் குழு வைங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் இருக்கு, பழனியில இருக்கு, அனைத்து பெரிய கோயிலும் கூட்டு பரம்பரை அறங்காவலர் குழு தான் இருக்கு. அப்பதான் அந்த ஆலயத்தின் சொத்துக்கள் பாதுகாக்கப்படும், அடுத்த தலைமுறைக்கு அந்த ஆலயம் புனிதம் பாதுகாக்கப்படும். இல்லைன்னா ராமமூர்த்தி எல்லா கதையும் முடிச்சுட்டு போயிருவாரு.
ம்
சரியா? ஏன்னா இத்தனை குற்றச்சாட்டுகள் உள்ளவருக்கு வந்து ஏன் நீங்க இப்ப நான் கேட்கிறேன், இப்ப யார் கூலிக்கு வேலை செய்யறது?
ம்
எந்த சமூகம் அந்த ராமமூர்த்தியை காப்பாற்ற துடிக்குது? யாரு கூலிக்கு வேலை செய்யறா? இந்த இந்த சமூகத்தில் படித்து படித்து நல்ல பதவியில் இருக்கிறவங்க, அரசியல் அதிகாரத்தில் இருக்கிறவங்க, இந்த மறவர் சமூகத்தில இருந்து இன்னைக்கு மேன்மையா இருக்கிற நீங்க எல்லாம் சிந்திச்சு பாருங்க. அப்ப அங்கு
ஆனா இது வரைக்கும் ஒரு வார்த்தையோட வந்து பார்த்தீங்கன்னா எங்க சமூகத்துல ஒருத்தர் நான் அறங்காவலரா வரணும், எல்லாம் மாறணும் அப்படின்ற அவர் வாய் வாயிலே வரலையே.
அவருக்கு தேவையில்லையே, அவருக்கு தேவை ராமமூர்த்தி வந்து அவரை சார்ந்தவர்களுக்கும் அவரையும் திருப்திப்படுத்தினா போதும் தானே இருக்காரு. இது வரைக்கும் ஏன் பரம்பரை அறங்காவலர் இந்த பிரச்சனைக்கு காரணம் பரம்பரை அறங்காவலர் தான். பரம்பரை அறங்காவலரை எடுத்து இந்து சமய அறநிலையத்துறையால் இந்த ஆலயம் நிர்வகிக்கப்படட்டும் ஏன் இன்னும் இது வரைக்கும் ஒரு கோரிக்கை வைக்கல? ஏன் கூட்டு பரம்பரை அறங்காவலர் குழு வேணும்னு ஏன் கேட்கல?
ம்
கேட்கவே மாட்டாங்க. ஏன் அந்த நத்தத்தி மக்கள் naththathhpatti மக்கள் புரிஞ்சுக்கணும். ஏன் உங்கள ஒரு பிரதிநிதி, இருக்கன்குடியில இருந்து ஒரு பிரதிநிதி, இன்னும் இன்னும் மூணு கிராமங்கள் அந்த கோயிலுக்கு வந்து வழிபாட்டு உரிமை இருக்கவங்க எல்லாத்தையும் ஒரு பிரதிநிதியை வைத்து ஒரு கூட்டுக்குழு அமைத்து அந்த ஆலயத்தை பாதுகாங்களேன். அப்ப அதை பேசுறதுக்கு துப்பு இல்ல.
ம் ம்
இன்னைக்கும் சொல்றேன் கேட்டுக்கோங்க. அதாவது வந்து என்னென்னமோ பேச்சுக்களை வந்து பேசலாம். எங்கேயாவது ஒரு மேடை கிடைச்சிருச்சுன்னா, மைக் கிடைச்சிருச்சுன்னா அவங்க வந்து இது, இவங்க வந்து இது, எங்களை இப்ப பிள்ளைமாருங்கிற ஒன்ன உள்ள கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. உங்கள்கிட்ட இருந்து வெள்ளாளர் வேலை, வெள்ளாளருக்கு வேளாளருக்கு வித்தியாசம் தெரியல, என்னத்தை புடுங்கிட்டாங்களா?
ம் ம்
அதெல்லாம் யோசிச்சு பேசணும். அங்க சொல்றது வந்துருச்சு தீபாவளி வந்துருச்சு, ஒரு லட்ச ரூபா ஒரு லட்ச ரூபாய் வந்து எங்கிட்ட வாங்க. யார் உங்கள்கிட்ட இருந்து வாங்குவாங்க? அடுத்த கைக்கு முதல்ல சுண்ணாம்பு கொடுப்பீங்களா நீங்க?
ம்
உங்கள்கிட்ட வந்து காசு வேற வாங்குறாங்க. தமிழ்நாட்டில் பிசிஆர் வழக்குல இது வரைக்கும் எத்தனை எவ்வளவு வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது, எவ்வளவு வழக்குகள்ல வந்து இது அந்த குறிப்பிட்ட குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைச்சிருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா?
ம்
பிசிஆர் வழக்கு போட்டாலே ஒரு கவுண்டர் கேஸ் போட்டுருவான்.
ஆமா,
கவுண்டர் கேஸ் போட்டு அந்த கேஸை வாபஸ் வாங்க வைக்கிறது. இதுதான் இந்த இந்த காவல்துறை செஞ்சுக்கிட்டு இருக்கு.
இதுல வேற இவர்கிட்ட ஒரு லட்ச ரூபா வந்து வாங்குறாங்களாம். இப்ப வந்து பிள்ளைமார கூட சேர்க்கிறாரு. பிள்ளைமாருன்னா அவர் பிள்ளைமார சேர்க்கல, ராமமூர்த்தியை காப்பாத்துறதுக்காக அந்த பிள்ளைமார் சமூகத்தையே முட்டாளாக்க பாக்குறாங்க. இங்கிட்டு மறவர் சமூகத்தையும் முட்டாளாக்கி இருந்தோம். ஏன்னா மறவர் சமூகத்துல இன்னொன்னு சொல்றேன், நல்ல ஒரு காலகட்டத்துல நல்ல ஒரு வளர்ச்சி பாதையில மறவர் சமூகம் போயிட்டு இருக்கு. அதை சார்ந்த அரசியல் பிரமுகர்களை பாருங்க, யாரு ஒரு உதயகுமாரா இருக்கட்டும், இல்ல வந்து அன்பில் பொய்யாமொழியா இருக்கட்டும், எவ்வளவு தங்கம் தென்னரசா இருக்கட்டும், அவங்க எல்லாம் எவ்வளவு அரசியல் ஆளுமைகளோட போயிட்டு இருக்காங்க. இன்னும் இவர் போய் அந்த இளைஞர் இல்ல தேவமரம் கொள்றான் தேவமரம் கொள்றான். முதல்ல கத்துறத முதல்ல நிறுத்தி சிந்திச்சு பேசணும். இல்லாட்டி பிரஷர் சுகர் எல்லா நோயும் வந்துடும் மனுஷனுக்கு.
ம். இல்ல, இதே அவங்க சமூகத்தை சார்ந்தவங்க வந்து தொடர்ந்து வெட்டும் போது அப்பெல்லாம் கொந்தளிக்கலையில வர.
எதுக்கு இந்த இது? அதாவது இந்த மனித வாழ்க்கையில வந்து எல்லா பக்கமும் பிரச்சனை இருக்கத்தான் செய்யும், எதிர்பாராத மரணங்கள் நிகழத்தான் செய்யும்.
ம்.
அதுக்காக ரெண்டு சமூகத்தையும் ஒட்டுமொத்தமாவே குற்றம் சாட்டிட முடியாது. அதெல்லாம் கடந்து தான் நம்ம வாழ்வியல் போய்கிட்டு தான் இருக்கும்.